இப்போ இன்னும் நம்ம இன்னொரு தடவை வ.உ.சினுடைய பட்ட கஷ்டத்தை பற்றி சொல்கிறேன், புரிஞ்சுக்கிடுங்க. அவர் வந்து செக்கிழுக்கிறப்போ ஒரு நிமிஷம்லாம் நிற்கக்கூடாது, சவுக்கால் அடிப்பாங்க. அடிக்க அடிக்க அவர் என்ன சொல்லுவார், நான் அன்னை பாரத மாதாவை தேரில் வச்சு இழுக்கிறேன், நான் அன்னை பாரத மாதாவை தேரில் வச்சு இழுக்கிறேன்னு நினச்சிக்கிட்டே தன்னுடைய மனசை ஒரு நிலைப்படுத்தி தன்னுடைய உடம்பு பலத்தை வச்சுட்டு இழுத்து இழுத்து செக்கு இழுத்தார். அப்படி செக்கு இழுத்து தன்னுடைய அவர் ஆயுள் தண்டனை முடிஞ்சு வரும்பொழுது அவரை வரவேற்கிறதுக்கு யாருமே இல்லை. அவருடைய தியாகத்தை புரிஞ்சு யாருமே வரவேற்கிறதுக்கு மக்கள் யாருமே இல்லை. ஒரே ஒரு ஆள் சுப்பிரமணிய சிவாங்கிற அவருடைய நண்பர் மட்டும்தான் வந்திருந்தார். அவரும் ஜெயிலில் இருந்து தொழுநோயால், அந்த தொழுநோய்னா என்னன்னு தெரியுமில்ல, தொழுநோய்னா என்னன்னு உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவர் வந்து இது தொழுநோய் இது தொழுநோயின்னு சொன்னால் இப்போல்லாம் அது வந்து இப்போ ரொம்ப ஒழிக்கப்பட்டு விட்டது. அந்த தப்பான ஜெயிலே கடந்து கண்ட எதிர்ப்பு இல்லாமல் கை காலெலாம் முடக்கி கைகாலெலாம் அசைக்க முடியாமல் தொழுநோயால் அடிபட்டு, அதனால் அவர் என்ன பண்ணார், அவர் வரவேற்கிறதுக்கு தன்னை மூடி போட்டுக்கிட்டு தன்னை முக்காடு போட்டுக்கிட்டு வருவார். ஆனால் வந்து பார்த்தா வ.உ.சி ஜெயிலேருந்து வெளியே விடுதலை ஆகும்போது யாருமே வரல. யாருமே வரலங்கிறப்போ அவருக்கு அப்படியே ஒரு ஆச்சரியம். ஒரே ஒருத்தர் மட்டும் முக்காடு போட்டு நிற்கிறார், யார் அது, அது யாருங்கிறப்போ அவரை கட்டி பிடிச்சி பார்த்தா அவர் முகத்தை பார்த்தா சுப்பிரமணிய சிவா. சுப்பிரமணிய சிவாவும் அதே மாதிரி 14 வருஷம் ஜெயிலிருந்து தான் வெளியே வந்தவர். அந்த வ.உ.சியை வரவேற்கிறதுக்கு அவர் இருந்தார். அந்த வ.உ.சி பிறகு வெளியானதுக்கப்புறம் கொஞ்சம் அவர் அனுசரித்து போயிருந்தா, ஆங்கிலோட ஒத்து போயிருந்தா அவர் வக்கீல் தொழிலை மேல்பட செஞ்சு குடும்பத்தை நல்லா வச்சுருந்துருக்கலாம், குடும்பத்தோட சந்தோஷமாக இருந்திருக்கலாம். ஆனால் அவர் எந்த இதுக்கும் அடிமையாக விரும்பாமல் அந்த தன்னுடைய வக்கீல் தொழிலை திறந்துட்டு ஒரு கடையில் கணக்கு பிள்ளையாக கணக்குகிறாரு. குடும்பத்தை கஷ்ட நிலையை வச்சு ஒரு பிள்ளையும் கஷ்டப்பட்டு தான் வளர்க்குறாரு. கடைசி காலத்துலையும் கஷ்டப்பட்டு தான் இறந்தார். இப்போ போன வாரம் கூட அவருடைய மகன் வாலீஸ்வரனுங்கிற பையன் வந்து இறந்தார். நம்ம அரசாங்கம் அந்த வ.உ.சியை மறந்தது மட்டும் இல்லை, அந்த குடும்பத்தையும் மறந்துட்டுங்கிறதான் பெரிய வருந்தத்தக்கான விஷயம். அவருக்கு அந்த குடும்பத்தை காப்பாற்றிருக்கணும், அந்த குடும்பத்து பிள்ளைகளை காப்பாற்றிருக்கணும். ஏன்னா அவர் செஞ்ச தியாகம் பெருசு. நாட்டுக்காக எல்லாத்தையும் இழந்தார். இளமைய எல்லாத்தையும் இழந்துட்டு குடும்பத்தை உறவுகளை இழந்து கடந்த தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்க கூட முடியாமல் கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைகள் கஷ்டப்பட்டு தாங்களே உழைச்சி சாப்பிட்றனால பார்த்தோம். அரசாங்கத்துலேருந்து எந்த உதவியும் கிடைக்காதனால இப்போ போன வாரம்தான் அவருடைய மூத்த மகன் இறந்தார். அவருடைய கதையை சிவாஜி கணேசன் வ.உ. சிதம்பரனார் என்ற படம் கப்பலோட்டிய தமிழன் படத்தை நடிச்சிருக்காரு. அந்த படத்தை பார்த்துட்டு அவருடைய மகன் கதறி கதறி அழுதாராம். அதே மாதிரி வ.உ.சியை கோர்ட்டில் தீர்ப்பு கொடுத்தோடனே அவருடைய ஒரே தம்பி ஆறுமுகங்கிறவர், ஐயோ எங்கள் அண்ணனுக்கு நான் ஆயுள் தண்டனை 2 ஆயுள் தண்டனைன்னு சொல்லி கோர்ட்டு வாசலே முட்டி முட்டி இறந்தாராம். பைத்தியமாயிட்டார். ஆனால் வா.உ.சி கேட்டாராம் எல்லார்ட்டையும் அங்கே தான் விட்டுறேன், என் தம்பி எப்படியா காப்பாற்றி விடுங்க, என் தம்பி எப்படியா காப்பாற்றி விடுங்கன்னு சொன்னாராம். ஆனால் யாருமே அந்த உதவி செய்யலை. அவர் பைத்தியமாகவே இருந்து இறந்துட்டார். நாம் அந்த வா.உ.சி குடும்பத்துக்கு நன்றி கடன் பட்ட மாதிரி இப்போ நினைக்கிறோம், சொல்கிறோம். ஆனால் நம்ம அவருக்கு வேண்டிய எந்த விதமான இதையும் நம்ம அவருக்கு செய்யலைங்கிறது நமக்கு வருந்தக்கூடிய விஷயம்.